பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்று. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வார்த்தையை சிறைச்சாலையில் இருந்து சொல்லுகிறார். ரொம்ப கஷ்டமான நேரத்தில் சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் என்ன சொல்வோம்னா, நன்றாக இருக்கும்போது நாம் சொல்வோம், என்ன வந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், ஏசப்பாவை மாத்திரம் விட்ட விட மாட்டேன். ஏன் அப்படின்னா, நான் இவ்வளவு தூரம் ஆசீர்வதிக்கப்பட்டதற்கு காரணம் ஏசப்பா தான் என்று சொல்லி நாம் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும்போது நாம் சொல்வோம். ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப கடினமான சூழ்நிலையில் இருக்கும்போது நாம் என்ன செய்ய மாட்டோம், இந்த வார்த்தைகளை என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில் இருக்கும்போது சொல்லுகிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லுகிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தியாகமுள்ள ஒரு வாழ்க்கை. இந்த லெந்து நாட்களுக்குள்ளாக நாம் கடந்து வர இருக்கிறோம். நாளைய தினத்திலிருந்து லெந்து காலம் ஆரம்பமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் தியாகத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், தியாகமுள்ள ஒரு வாழ்வை நாம் வாழ நாம் பிரயாசப்பட வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மற்றவர்களைப் போல வாழ்வது இல்லை. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் தியாகம் ரொம்ப முக்கியம். இந்த உலக பிரகாரமான மனிதர்களாக நாம் வாழும்போது மற்றவர்களுக்காக வாழ மாட்டாங்க, தங்களுக்காக வாழ்வாங்க. ஆனால் நமக்கு ஒருத்தர் கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவனாய் ஒருவர் மாறின பிற்பாடு அவருடைய வாழ்க்கை தியாகமுள்ள ஒரு வாழ்வாக என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டும். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி உங்களுக்கு இந்த வசனத்தை நான் புரிய வைக்கிறேன். என்னவென்றால், ஒரு கப்பலில் ஒரு பெரிய கூட்டம் பிரயாணப்பட்டு கொண்டிருந்தாங்க. பெரிய கூட்டம். அப்போ பிரயாணப்பட்டு போய் கொண்டிருக்கும்போது அந்த கப்பல் ஆக்சிடெண்ட் ஆயிட்டு. அந்த கப்பல் ஆக்சிடெண்ட் ஆன உடனே அந்த கப்பல் முங்கி கொண்டிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக முங்கி கொண்டு இருக்கிறது. அப்போது அந்த கப்பலில் இருக்கிற எல்லாரும் என்ன செய்தாங்கன்னா, இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஓடிக்கொண்டே இருக்கும்போது ஒரு நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் அந்த கப்பலில் இருந்தாங்க. அந்த நூற்றி இருபத்தி ஒன்பது பேரும் சால்வேஷன் ஆர்மி என்கின்ற திருச்சபையை சார்ந்தவங்க. அந்த சபை பேரை சொல்லுகிறேன், சால்வேஷன் ஆர்மி, அந்த திருச்சபையை சார்ந்தவங்க. இந்த சால்வேஷன் ஆர்மி அப்படின்னா அவர்கள் கிறிஸ்துவுக்காக வாழக்கூடிய ஒரு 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 பெரிய கூட்டம்.
படை வீரர்கள் கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும், மரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய ஒரு எழுப்புதல் ஏற்பட்ட ஒரு கூட்டம், சால்வேஷன் ஆர்மி. அந்த கப்பல் முங்கிக் கொண்டே இருக்கிறது. எல்லாரும் ஓடுறாங்க உயிரை காப்பாற்றணுன்ட்டு. ஒரு பக்கம் அந்த கேப்டன், இந்த ஜனங்களை எப்படியாவது நம்ம கப்பலில் ஏறின எல்லாரையும் காப்பாற்றணும்னு சொல்லி கேப்டன் ஓடுறாரு. ஏன்னா கப்பல் கண்டிப்பாக மூழ்கிறோம். அந்த நேரத்தில் இந்த நூற்றி இருபத்தி ஒம்பது பேரும் பாடல்களை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. உடனே எல்லாத்துக்கும் இந்த லைஃப் ஜாக்கெட்னு சொல்லுவாங்க. அந்த ஜாக்கெட்டை நம்ம போட்டுக்கிட்டோம்னா அந்த என்ன செய்யும், அந்த இடத்துல மிதந்து கொண்டே இருப்போம். நம்மை நம்முடைய உயிரை காப்பாற்றி கொள்ளலாம். அடுத்து யாராவது வந்தாங்கன்னா காப்பாற்றி கொள்ளலாம். எல்லாருக்கும் லைஃப் ஜாக்கெட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, வாங்குறாங்க. ஆனால் அந்த லைஃப் ஜாக்கெட்டானது எல்லாருக்கும் போதுமானது அங்கே இல்லை. அப்போ இந்த நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் சொன்னாங்களாம், எங்களுக்கு லைஃப் ஜாக்கெட் வேண்டாம், ஏன்னா நாங்கள் இன்றைக்கு மரித்தோம்னா எங்கே போயிடுவோம், பரலோகம் போயிடுவோம். மற்றவர்களுக்கு கொடுங்க, கப்பலில் இருக்கிற மற்றவர்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த நூற்றி இருபத்தி ஒன்பது பேரும் அப்படியே கப்பல் மூழ்கி கொண்டே இருக்கிறது. எல்லாரும் மற்ற எல்லாருக்கும் லைஃப் ஜாக்கெட் வாங்கிட்டாங்க. எல்லாரும் போட்டு அந்த கடலில் மிதந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நூற்றி இருபத்தி ஒன்பது பேரும் அப்படியே கப்பல் மூழ்க மூழ்க அப்படியே என்ன செய்கிறாங்க, ஒவ்வொருவராய் அந்த கடலில் மூழ்கி என்ன செய்கிறாங்க, மரிக்கிறாங்க. இந்த நூற்றி இருபத்தி ஒன்பது பேரும் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த இடத்துல மரித்து போனாங்க. ஆனால் அந்த நூற்றி இருபத்தி ஒன்பது பேரும் அந்த கப்பலில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னா, தியாகமுள்ள ஒரு வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எனக்காக வாழ்வதல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவுக்காக வாழ்வது, பிறருக்காக வாழ்வது, தியாகத்தோடு வாழ்வது. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்கின்ற சிந்தனையோடு வாழ்வது என்பதை அங்கே இருந்த அந்த கப்பலில் பயணித்த எல்லாருக்கும் என்ன செய்தாங்க, கற்றுக் கொடுத்தாங்க. இந்த லெந்து நாட்களிலும் நாம் என்ன செய்வோம்? நாற்பது நாட்கள், இந்த நாற்பது நாட்களும் நாம் என்ன செய்வோம்? கர்த்தருடைய சமூகத்தில் அமருவோம். கர்த்தருக்காய் எப்படி நம்மால் எழும்பி பிரகாசிக்க முடியும்? நாம் என்ன தியாகம் செய்ய முடியும்? கிறிஸ்தவர்களாய் மாறின பிற்பாடு என்ன தியாகம் செய்ய முடியும் என்பதை பற்றி நாம் யோசிப்போம். என்ன தியாகம் செய்யலாம் என்பதை பற்றி நாம் யோசித்து ஒரு தியாகமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் என்ன செய்வோம்? இந்த லெந்து நாட்களிலும் நாம் வாழ நாம் ஆரம்பிப்போம். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கும் எனக்கும் அப்பேற்பட்ட கிருபைகளை தருவார். இந்த வேத பகுதியில் பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அந்த கிருபையை தந்தார்.
அவர் சொல்லுகிறது மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையில் இரத்த சாட்சியாக என்ன செய்தார்? மரித்தார். இரத்த சாட்சியாக மரித்து இன்றும் என்ன செய்கிறார்? பேசப்பட்டு வருகிறார். நாமும் தியாகமுள்ள வாழ்க்கைக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது கிறிஸ்து நம் மூலமாக என்ன செய்வார்? மகிமைப்படுவார். எனவே அப்பேற்பட்ட சிந்தனையோடு இந்த லெந்து நாட்களுக்குள்ளாக நாம் கடந்து வருவோம். கர்த்தர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்பேற்பட்ட சிந்தனையோடு இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்கின்ற பொருத்தனையோடு தியாகத்தோடு வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்கின்ற சிந்தனையோடு யாரும் சேர்ந்து வாசிப்போம். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.